Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் புதன் வந்து உங்களோட அஞ்சாம் வீட்டுல இருப்பாரு, சுக்கிரன் வந்து நாலாம் வீட்டுல இருப்பாரு. முக்கியமா மேஷ ராசிக்காரங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு, ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல லக்ஸூரியஸா வாழ்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா நாலாம் வீடு கம்ஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். கம்ஃபர்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ்ல வந்து நமக்கு கம்ஃபர்டபுள் பிளானட்டான சுக்கிரன் வரும்போது நமக்கு நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொருள் வாங்குறதா இருந்தா இது நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளா வந்து ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வந்து ஒரு பிளாட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா இந்த சொத்து, அசெட்ஸ், வண்டிகள் எல்லாமே வந்து ஃபோர்த் ஹவுஸ் கீழே தான் வரும். சோ அந்த ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சாலும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைச்சாலும், இல்லாட்டி ஒரு கார் வாங்கணும் இந்த மாதிரி நினைச்சாலும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். அப்படியே சுக்கிரன் வந்து பியூட்டிக்கு சம்பந்தப்பட்ட பிளானெட். சோ இந்த ஹோம் பியூட்டி, ஹோம் டேக்கர் என்ற ஒரு விஷயங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து வீடுக்கு இன்டீரியர் மாத்தணும்னு நினைப்பீங்க. வீடுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இன்சைடு இன்டீரியர் ஒர்க் என்னமோ பாக்கி வச்சிருப்பீங்க. சோ அது இந்த டைம் பீரியட்ல முடிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நாலுல சுக்கிரன் இருந்தாக்க வந்து வசதியா வாழணும்ன்ற ஆசைன்றது ஜாஸ்தியா இருக்கும். நமக்கு வசதியா வாழ்றதுன்னா ட்ரிப்ஸுக்கு போறது, என்ஜாய் பண்றது, புதுசா வந்து ஒரு பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோடு ட்ரிப்போ இல்லாட்டி வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்போ கூட நீங்க டூர் மாதிரி பிளான் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்ல ஃபேமிலி கூட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்ப உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல புதன் மற்றும் சூரியன் இருக்காங்க. மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. எப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும். இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் புதன் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருப்பாரு. அஞ்சாம் வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துருவாரு. ஆறாம் வீட்டு புதன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, தன்னோட சொந்த வீட்டுல உட்கார்ந்தாலுமே சரி, ஆறாம் வீட்டு புதன் வரும்போது இன்டைஜஷன் இஷ்யூஸ், வயத்துக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்றது வரலாம். சோ மோஸ்ட்லி பெரிய லெவல்ல இல்ல, ஒரு சில பேருக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகலாம். ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள்ஸ் இந்த மாதிரி வரலாம். சில பேருக்கு வந்து ஆஹ் சாப்பாடு வாங்கின சாப்பாடு வந்து டைஜஸ்ட் ஆகாம அது வந்து பாடி மேல கொஞ்சம் வேற விதமா ரிஃப்ளெக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டு. சோ அது மட்டும் பாத்துக்க வேண்டி இருக்கும் மேஷ ராசிக்காரங்க. உங்க லக்ன உங்க ராசிநாதரான செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டுல இருப்பாரு இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். இப்ப பதினாலாம் தேதி வரைக்கும் ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா அனாவசியமான அனாவசியமா உங்களை குழப்பி விட்டுடுவாரு. ஒண்ணு நீங்களா போய் சண்டையில மாட்டிக்குவீங்க, இல்லன்னு வைங்க அனாவசியமான கான்ஃபிளிக்ட்ஸ்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்ல அனாவசியமான ஹெல்த் இஷ்யூஸோ, அனாவசியமான லீகல் இஷ்யூஸோ, இல்ல அனாவசியமான கடன் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஆனா பதினேழாம் த பதினாலாம் தேதி தாண்டி ஆறாம் வீட்டை விட்டுட்டு செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டுக்கு போக போறாரு. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மனைவிக்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ செவ்வாய் அந்த இடத்துல இருந்தா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட கான்ஃபிளிக்ட்ன்றது பண்ணி விடுவாரு. இப்போ ஏழாம் வீட்டுல செவ்வாய் இருக்கும் போது என்ன நடக்கும்னா, சில பேருக்கு லைஃப் பார்ட்னர் கூட சண்டை, லைஃப் பார்ட்னர் கூட பிரச்சனைன்றது வரலாங்க. சோ பொதுவாவே புருஷன் மனைவிக்கு இடையில வந்து சண்டைகள் அந்த மாதிரி நடக்கும் இல்லையா? சோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி சில பேருக்கு, எல்லா மேஷ ராசிக்காரங்களுக்கு இல்ல, சில பேருக்கு அந்த மாதிரி கான்ஃபிளிக்ட்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ அஞ்சுலா சூரியன் வந்து சொந்த வீட்டுல இருப்பாரு. எப்ப வரைக்கும்? பதினேழாம் தேதி வரைக்கும். சோ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்க ஆசைப்பட்ட கோர்சஸ் பண்றதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். இந்த டைம் பீரியட்ல நீங்க ஏதாச்சும் ஒரு fifteen days twenty days online crash course மாதிரி பண்றதா இருந்தா ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா பதினேழாம் தேதிக்கு அப்புறமா அஞ்சாம் வீட்டுல இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன ஆயிடுவாருன்னா ஆறாம் வீட்டுக்கு வந்துருவாரு. சோ அப்போ மட்டும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு கான்ஃபிளிக்டிங் சுச்சுவேஷன்ஸ்ன்றது வரும். கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போற மாதிரி சுச்சுவேஷன்ஸ். அப்படியே ஆஹ் சில சுச்சுவேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா கூட படிக்கிறவங்க கூடயோ இல்லாட்டி வாதியார்கள் கூடயோ கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. பட் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு சுக்கிரன் வர்றாரு இல்லையா? சோ அஞ்சாம் வீட்டுல சுக்கிரன் இருந்தா என்ன பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த ஆர்டிஸ்டிக் ரிலேட்டடா படிக்கிறவங்களுக்கு மட்டும் பெஸ்டா இருக்கும். ஆர்ட்ஸ், லிட்டரேச்சரு, ஆஹ் அப்படியே ஒரு we diploma in veena, diploma in dancing இந்த மாதிரி பண்றவங்களுக்கு, மியூசிக் ரிலேட்டடா பண்றவங்களுக்கு, ஆஹ் அப்படியே விஸ்காம் அந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் இஷ்யூஸ் இருக்கும். பட் ஆர்டிஸ்டிக் ரிலேட்டடா படிக்கிறவங்களுக்கு மீடியா துறை, சினிமா துறை, அப்படியே வந்து இந்த கிளாசிக்கல் டான்ஸ் இதுக்கு சம்பந்தமா படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அஞ்சுலா கா அஞ்சுலா சுக்கிரன் வந்தாக்கா புதிய காதல்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுங்க. எதுக்குன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட கிரகம். அஞ்சாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து இப்போ அஞ்சாம் வீட்டுல வரும்போது புதுசா சில பேருக்கு காதல் வரலாம். இல்ல ஏழாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து அஞ்சாம் வீட்டுக்கு போறதுனால ஏழாம் வீடு மேரேஜ் ஹவுஸ். சோ அதனால நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல காதல் திருமணம் அமையறதுக்கு, உங்களை நல்ல ரொம்ப நாளா ஒருத்தங்களை லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, வீட்டுல சொல்லாம இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல வீட்டுல சொல்லி பேரண்ட்ஸ் மேட்ச் பிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்துக்கான பலன். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்ஃபிளிக்டடான சுச்சுவேஷன்ஸோ ஹெல்த் இஷ்யூஸோ அந்த மாதிரி தெரியுதுங்க. சோ மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த சங்கடஹர விநாயக ஸ்தோத்திரம் என்றது படிச்சா ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்த இருங்க இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும். மத்தபடி இந்த செப்டம்பர் மாதம் உங்க எல்லாருக்கும் நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.